அனைவருக்கும் வணக்கம். உயர்கல்வி வழிகாட்டி திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த பல்வேறு முன்னெடுப்புகள் தமிழ்நாடு அரசு சார்பில் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்று, சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்களின் விவரங்களை எவ்வாறு EMIS தளத்தில் பதிவு செய்வது என்பது பற்றி பார்க்கலாம். EMIS தளத்தில் பதிவிடக்கூடிய தகவல்களை பொறுத்துதான் வரும் காலங்களில் இம்மாணவர்களுக்கு தேவைப்படும் சிறப்பு கவனம், அதாவது ஸ்பெஷல் ஃபோக்கஸ் என்னவாக இருக்கும் என்பதை திட்டமிடுவதற்கு ஏதுவாக இருக்கும். எந்தெந்த வகையில் எல்லாம் குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது என்று மொத்தம் 25 ஆப்ஷன்ஸுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் குழந்தைகளுக்கு பொருத்தமான ஆப்ஷன்ஸுகளை நாம் தேர்வு செய்ய வேண்டும். மல்டிபிள் செக் பாக்ஸாகவும் நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். 25 ஆப்ஷன்ஸ் என்னவென்று நாம் ஒன்றொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக students with both parents not alive, அதாவது தாய் தந்தை இழந்த மாணவராக இருந்தால் இந்த ஆப்ஷனை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அடுத்ததாக student with single parent alive, அதாவது தாய் தந்தையரில் ஒருவரை இழந்த மாணவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். ஸ்டூடெண்ட் ஃப்ரம் ரெஃப்யூஜி பேக்ரவுண்ட்ஸ், அதாவது இலங்கை தமிழர் உள்ளிட்ட மறுவாழ்வு மையங்களில் வசிக்கும் மாணவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student in conflict with law, அதாவது மாணவர் மீது ஏதேனும் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதா என்பதை குறிப்பிட வேண்டும். மாறாக children of parents who are prisoners, அதாவது மாணவரின் தாய் அல்லது தந்தை ஆகிய இருவரில் ஒருவர் விசாரணைக்காகவோ அல்லது தண்டனை பெற்று சிறையில் உள்ளவரா என்பதை குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக student from nomadic or gypsy communities, உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய நரிக்குறவர் போன்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தங்களது வாழ்வாதாரத்திற்காக இடம்பெயரும் வழக்கம் உண்டு. அந்த வகையில் இந்த மாணவர்களும் தங்களது வாழ்வாதாரத்திற்காக இடம்பெயரும் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தால் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்ததாக ஸ்டூடெண்ட் வித் ஸ்பெஷல் நீட்ஸ், அதாவது சிறப்பு கவனம் தேவைப்படும் மாற்றுத்திறனாளி மாணவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். மாறாக student who have parents or dependents with special needs, மாணவரின் பெற்றோர், அதாவது தாய் அல்லது தந்தை இருவரில் யாரேனும் ஒருவர் அல்லது இருவரும் மாற்றுத்திறன் கொண்டவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். ஸ்டூடெண்ட் ஃப்ரம் அர்பன் டெனமெண்ட்ஸ், அதாவது தாங்கள் வசிக்கும் பகுதிகளில் இருந்து குடிசை மாற்று வாரியம் வாயிலாக நகர்ப்புற வாழ்விட குடியிருப்புகளில் குடியமர்த்தப்பட்ட மாணவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். மாறாக student with separated or divorced parents or student living with extended family though both parents are alive, மாணவரின் பெற்றோர் விவாகரத்து பெற்று அல்லது பிரிந்து தனித்தனியே வாழ்ந்து வந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். வார்ட்ஸ் ஆஃப் சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அதாவது தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளாக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student who are dependents of terminally ill parents and siblings, மாணவரின் பெற்றோர் தீராத நோயால் உடல் நலிவுற்று சிகிச்சை பெற்று வந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Migrant student from other state, அண்டை மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்த மாணவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Students with gender non conformity issues, மாணவர் திருநங்கைகள், திருநம்பிகள் உள்ளிட்ட திருநர் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student from SC or SCA community, அதாவது மாணவர் ஆதி திராவிடர் அல்லது அருந்ததியினர் வகுப்பை சார்ந்தவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். ஸ்டூடெண்ட் ஃப்ரம் எஸ்டி கம்யூனிட்டி, அதாவது மாணவர் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்தவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். மாறாக ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட், அதாவது மாணவர் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student involved in co curricular activities, அதாவது மாணவர் திறன் சார்ந்து மற்ற இணை செயல்பாடுகளில் பங்கேற்பவரா? உதாரணத்திற்கு மாணவர் கலை திருவிழா, விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று உள்ளார் என்றால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student with parents from fishing background or fishing occupation, உதாரணத்திற்கு மாணவரின் பெற்றோர் மீன்பிடி தொழில் அல்லது மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Children in need of care and protection, அதாவது பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு தேவைப்படும் மாணவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு மாணவர் சமூக நலத்துறை சார்பாக உருவாக்கப்பட்டிருக்கும் இல்லங்களில் தங்கி படித்து வருகிறார் என்றால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student who's a survivor of abuse and violence, அதாவது வன்முறை அல்லது துன்புறுத்தல்களுக்கு ஆளான குழந்தைகளாக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு மாணவர்களுக்கு தொடர்ச்சியான வன்புணர்வு உள்ளிட்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student with history of substance abuse, அதாவது மாணவர் போதைப் பொருள் பழக்கத்திற்கு தொடர்புடையவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student from areas needing more support, அதாவது அடிப்படை வசதிகள் இல்லாமை உள்ளிட்ட பிரச்சனைகளை சந்தித்து வரும் மாணவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். Student whose parents are sports artist, அதாவது மாணவர் நாட்டுப்புற கலை, இலக்கிய, பண்பாடு, நடனம் ஆடுபவரின் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தால் நாம் இந்த ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்களின் விவரங்களை எவ்வாறு EMIS தளத்தில் பதிவு செய்வது என்பது பற்றி பார்க்கலாம். முதலாவதாக கூகுளில் emis.tnschools.gov.in என்று டைப் செய்து கொள்ளவும். பிறகு அந்தந்த பள்ளியின் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை குறிப்பிட்டு லாகின் செய்யவும். பிறகு ஸ்டூடெண்ட் என்ற ஐகானை கிளிக் செய்து அதில் Special Focus Students என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். அடுத்ததாக கிளாஸ் என்ற ஆப்ஷனில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை குறிப்பிடப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு நாம் 12ஆம் வகுப்பை தேர்வு செய்தால் அருகில் குரூப் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் மாணவர்களின் பொருத்தமான குரூப்பை தேர்வு செய்து ஷோ என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நாம் தேர்ந்தெடுத்த கிளாஸ் மற்றும் குரூப் அடிப்படையில் மாணவர்களின் விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இங்கு மாணவர்களின் EMIS ID, student name and class என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதற்கு அருகில் ஆக்ஷன் என்று ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆக்ஷன் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். Special Focus Group identification என்னும் கேள்விக்கு நாம் முன்பு குறிப்பிட்டது போலவே பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் மாணவர்களுக்கு பொருத்தமானதை தேர்வு செய்ய வேண்டும். நாம் மல்டிபிள் ஆப்ஷன்ஸ்களாகவும் தேர்வு செய்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு மாணவரின் பெற்றோர் தூய்மை பணியாளராக இருந்தால் வார்டு ஆஃப் சானிட்டரி ஒர்க்கர்ஸ் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். அதே மாணவர் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். இவ்வாறாக மாணவர்களுக்கு பொருத்தமானவைகளை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். எந்த ஆப்ஷனும் பொருத்தமானதாக இல்லை என்றால் does not belong to any of the above category என்ற ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். கொடுக்கப்பட்டிருக்கும் 25 ஆப்ஷன்ஸ்களில் சில ஆப்ஷன்ஸை தேர்வு செய்தால் சிலவற்றிற்கு துணை கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். அதற்கு நாம் உரிய பதிலை அளிக்க வேண்டும். இவை அனைத்தையும் பூர்த்தி செய்த பிறகு இரண்டாவதாக சப்போர்ட் எக்ஸ்பெக்டட் பை ஸ்டூடெண்ட்ஸ் என்ற கேள்வியின் கீழ் பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக access to digital learning resources, laptops, internet etcetera. மாணவருக்கு லேப்டாப், இணையதளம் உள்ளிட்ட வசதிகள் தேவைப்படுகிறதா என்பதை குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக awareness on government schemes for higher education. மாணவருக்கு உயர்கல்வி சார்ந்து வழங்கப்படும் உதவித்தொகைகள் மற்றும் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு தேவைப்படுகிறதா என்பதை குறிப்பிட வேண்டும். Career counselling and higher education guidance. உயர்கல்வி சார்ந்து ஏதேனும் வழிகாட்டுதல்களும் ஆலோசனைகளும் வழங்கப்பட வேண்டியுள்ளதா என்பதை குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக transport support for attending coaching or colleges, அதாவது போக்குவரத்து குறித்து ஏதேனும் உதவிகள் தேவைப்படுகிறதா என்பதை குறிப்பிட வேண்டும். இவ்வாறாக நாம் முன்பு குறிப்பிட்டது போலவே இதையும் நாம் மல்டிபிள் ஆப்ஷன்ஸ்களாகவும் தேர்வு செய்து கொள்ளலாம். இவை அனைத்தையும் முடித்த பிறகு சேவ் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளை கண்டறிந்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாநிலம் மற்றும் மாவட்ட கட்டுப்பாட்டு அறை மூலமாக, அதாவது state control room and district control room வாயிலாக வரும் கல்வி ஆண்டுகளில் பல்வேறு நடவடிக்கைகளை பள்ளிக்கல்வித்துறை மேற்கொள்ள உள்ளது. அனைவருக்கும் நன்றி.